ஃப்ரெண்டெல்லாம் நல்லா இருக்காங்களா? பார்த்து வந்தீங்களா?
பிரணாலும் நல்லா தான் இருக்கார், பார்த்துட்டு வந்துட்டோமா.
சரி, என்ன சொன்னார்?
என்னமோ சொல்கிறாரு.
ம் ம்
போனேன், போனதுமே பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு இப்போ கட்டி பிடிச்சி அழுதார்.
ம்
அழுதுட்டு என்ன சூழ்நிலை பார்த்து எப்படி எப்படி இருக்கும்னாரு.
கஷ்டமாக தானே இருக்குது.
எனக்கே ரொம்ப கஷ்டம். ஏன்டா வந்தவனு கூட ஆகிப்போச்சு. எனக்கே தெரியாமல் நான் அவன்
நீங்கள் சொல்கிறது எனக்கே கேட்க மாட்டேங்குது.
என்ன கேட்க மாட்டேங்குது உனக்கு? எனக்கும் அதை பற்றி நினச்சி பேசுனா மனசில் வ வார்த்தை வரமாட்டேங்குது.
ம்
என்ன என்ன பண்ண சொல்கிற?
ம்
வரமாட்டேங்குது. அப்புறம் உங்கள்கிட்ட ஆ வயசான காலத்தில்
அதுதான் வயசான காலத்தில் யாராக இருந்தாலும் கொஞ்சம் அனுசரணையாக அனுசரித்து போகணும். நீங்கள் அப்பப்போ திட்டினீங்கன்னா யாருமே அனுசரித்து மாட் போக மாட்டாங்க. அதுதான் அது மாதிரி தான் அவர் இருந்திருப்பார் என்னமோ.
அவரெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரெல்லாம் நல்லா தான் இருந்தார்.
ம்
நீ நினைக்கிற மாதிரி அந்த அம்மா ஒன்றும் மோசமான அம்மாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ எத்தனை அவ்வளோதான்
அந்த அம்மா இறந்துட்டாங்க. இறக்காததுக்கு முன்னே அப்போ அவங்க அவங்க வீட்டில் சண்டை வந்துட்டு தானே இருந்தது.
வரும், பெருசாலாம் ஒன்றும் வராது. இருக்கிறதா அது எல்லார் குடும்பத்துலையும் இருக்கிறதானே.
ம்
நீ ஏதோ அதில் தாளிக்கிற, என்னமோ அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருந்த மாதிரி.
ஒன்றும் இல்லைப்பா, சொல்லுங்கள்.
அப்புறம் சரி, என்ன சொல்ல சொல்கிற?
டக்குன்னு சொல்லுங்கப்பா, எனக்கு வேலை இருக்குது, சமையல் வேலை இருக்குது.
சமையல் வேலை உனக்கு எப்போ தான் இல்லாமல் இருக்குது? சமையல் வேலை மூணு நேரம் நீ செஞ்சு தான் ஆகணும். வேறு வழி என்ன இருக்குது உனக்கு? அது தவிர உனக்கு வேறு என்ன வேலை?
சரிங்க, சொல்லுங்கள்.
ஆ அப்புறம் என்ன பேசுகிற? சமையல் வேலை இருக்குது, நொட்டி வேலை இருக்குன்ட்டு இருக்க.
ஓ, இதுதான் எனக்கு பிடிக்காது.
அப்புறம் வம்பளுக்கிற போனேன் பார்த்தேன் சொன்னேன்ல, அங்கெல்லாம் ஆசிரமெல்லாம் வசதியாக தான் இருக்குது.
அந் சரி.
சரியா, வசதியாக தான் இருக்குது. இப்போ இவரு இவருக்கு சந்தோஷமாக இருக்கார், பசங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இல்லை.
ம் ஆமாம், பசங்க நல்லா கவனிச்சிருக்கிறாங்க. இவர் போய் அங்கே இருக்கோன்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
இருக்குன்னா பிஸ்னஸ் சூழ்நிலை அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. அப்புறம் எல்லாம் அப்படித்தான் இருக்குது.
அங்கேயும் மூணு மூணு மாதம் இருந்துட்டு தானே வந்திருக்காரு.
இருந்திருக்கார் எல்லா வீட்லேயும். அப்படி ரெண்டு வருஷத்தை ஓட்டியிருக்கார். அப்படியே இங்கே மூணு மாதம், அங்கே மூணு மாதம், அங்கே ஆறு மாதம், இப்படி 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 காலத்து ரெண்டு வருஷம் ஓட்டிட்டார்.
ரெண்டு வருஷமே ஓட்டிட்டாரா?
இதுக்கு மேலே தான் ஓட்ட முடியாததுனால தான் இப்போ இங்கே வந்துட்டார். ஏன் அவன் இவரு நினச்சிருக்காரு அவனுக்கு ஏன் சிரமத்தை கொடுத்துட்ருப்பானே அப்படிங்கிற நினச்சிட்டார்.
அதான் அவங்க அப்படி இல்லைப்பா, பேர பசங்க அவங்க ரெண்டு வீட்லேயுமே இருக்காங்க. பேர பையன் பேத்தி எல்லாம் இருக்காங்கன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிறவங்களாச்சு, போய் போயிட்டு வந்து அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க.
இருக்கிறாங்க, எல்லாம் படிக்க போகிறாங்க. அப்புறம்
சின்ன குழந்தைங்களா இருந்தால் விளையாண்டுருப்பாங்க. அவங்களாம் கொஞ்சம் ஓரளவு பெருசாயிட்டாங்க. அவங்க வந்து விளையாடுறதுக்கு தாத்தா கூட விளையாடணும் அப்படிங்கிறது இருக்காது. அவங்க பாட்டில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்துருக்குறாங்க.
அது எல்லாம் இருக்கிறது. எப்படியோ முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு விஷயத்தையும் என்கிட்ட சொன்னார்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
முதல்ல ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இருந்தாங்க, இப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
நான் வராமையே இருந்துருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு.
ம் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல கரெக்டாக.
அப்படியெல்லாம் இல்லை, அவங்க தொழில். அம்மா முதல்ல மாதத்துக்கு ஒரு தடவை எப்படி குழந்தைங்களாம் கூப்பிட்டு வருவாங்களாம்மா ரெண்டு பேருமே.
சொல்லுங்கள். ஓ, ஆசிரமத்துக்கு, அனாதை ஆசிரமத்துக்கு.
ஆ ஆசிரமத்துக்கு வருவாங்க.
ம் ம்
இப்போ கொஞ்ச நாளாக இப்போ கொஞ்ச நாளாக வந்து இப்போ போய் ஒரு ஆறு மாதம் தானே ஆச்சு.
ம்
முதல் மாதம் கரெக்டாக வந்தாங்களாம்மா, ரெண்டாவது மாதம் கரெக்டாக வந்தாங்களாம்மா, அப்புறம் மூணாவது மாதம் வரல, நாலாவது மாதத்துல ஒரு வந்துட்டு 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 ஒரு மணி நேரம் இருந்துட்டு போயிட்டாங்களாம்மா.
ம் ம் ஃபோன் பேசுகிறாங்களா?
ம்.
போனால் இப்போ இப்போ இவர் இவர் பேசினா பேசுகிறவங்க சூழ்நிலை, அவங்க பிஸ்னஸ் சூழ்நிலையில் இருக்கிறவங்களாச்சும் பேச வராமல் ஏதோ ஏழு மணி சுமாருக்கு ஒரு தடவை பேசினா ஒரு தடவை பேசுவாங்களேன்னு ஃபோன் கட்டாயிருதாம்மா.
ம். ம்.
இதையும் சொல்கிறாரு. நான் அதுக்காக இவங்களையே பார்த்துட்டு இருக்க முடியுமா? இவர் தான் வந்துட்டார், அவங்க பிடிக்கலன்னு சொல்லி வந்துட்டார், அப்புறம் இவர் வாட்டுக்கு இருக்க வேண்டியதான். இதையெல்லாம் சொன்னால் நான் என்ன தேத்த முடியும்? நீ தான் இருக்கிற. அப்புறம் என்னையும் சத்தம் போட்டார், நீ எல்லாம் அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஒழுங்கு ஓசலாக இரு அப்படின்னாரு.
ம்.
நான் ஒழுங்கு ஓசலாமல் நான் ஆடிட்டா திர்றேன், லொள்ளு மாதிரி பேசினா தான் எனக்கு பிடிக்காதுல்ல. அப்போ நான் ஒன்றும் பேசலை.
கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு.
என்ன கரெக்டாக சொல்லியிருக்காரு, நொட்டிட்டா கரெக்டாக சொல்லிட்டார்.
கரெக்டாக ஒரு சப்போர்ட் பண்ணுற மனுஷன் எனக்கு.
ஆமாம், உனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுற மனுஷன்தான், சப்போர்ட் பண்ணுற மனுஷன்தான்.
கொஞ்சம் ஏப்பா கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுறேன், ஏப்பா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு ஏதோ ஒன்று நீங்கள் ச சண்டை கட்டினாலும் அவர் சின்ன வயசுலலாம் கேட்டிருக்காங்க.
ம்.
நம்மளாம் ஒரே காம்பவுண்டில் இருந்தோமல்ல அப்போது.
ஆமாம், எல்லாம் இருந்தால் தான் போனால் தான். இப்போ என்ன பண்ணுறது? இப்போ உங்க இப்போது நம்மளுக்கு அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு யோசனை ஆகிப்போச்சு.
அதனால் ம்.
அதனால தான் உன்னை கொஞ்சம் இப்போ கொஞ்சம் இற இறக்கி வாசிக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீ என்னை எனக்கு கிண்டல் பண்ணுற இப்போ. ஓ இப்படின்னு ஒரு பொசுக்குன்னு நான் சொல்லிட்டேன்னு வையே, ஆ பின்ன என்ன சொல்ல?
ஷோ சாமி, அப்படியெல்லாம் இல்லை சாமி, அப்படியெல்லாம் இல்லை.
அப்படி இல்லை பின்ன எப்படி, பின்ன எப்படி சொல்லுவாப்பா
ம். இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறது எனக்கு கொஞ்சம் பிடிக்காது.
என்ன? அப்புறம் அவர் சொ அவர் சொல்ல அவர் எப்போ சப்போர்ட்டாக இருப்பார் சப்போர்ட்டாக இருப்பார்னா நான் என்னமோ லொல்லு பண்ணிட்டு திர்ற மாதிரி நீ பேசுகிற.
சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி ஏதோ பேசுகிறீங்களே, இதுதான் இப்படி எதுக்கு எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரி ஓவர் சவுண்டாக பேசுவீங்க?
ஆ
அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக குணமாக சொன்னீங்கன்னா அவங்க வயசானவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக போனால் தான் இருக்கிறவங்க கவனிப்பாங்க.
என்னத்தை போய் உங்கள்கிட்ட பொறுமையாக பேசுகிறது? அப்படி அப்போ நான் பொறுமையான வாய்க்கு ஒரு பிளாஸ்திரி போட்டு ஒட்டிக்கிட்டா பேசாமல் கம்முன்னு.
ஆமாம், அப்படிதான்.
அப்போ நீ சோறு கொண்டு வரும்போது மட்டும் வாயை திறந்து வச்சு நான் ஊட்டிக்கிறேன், சரியா? போதுமா?
இப்படியெல்லாம் பேசுனா எப்படி?
இப்போ என்ன அப்படி தான் பேசுகிறேன்?
உங்கள் ஃப்ரெண்டு வந்து நல்ல மனுஷன்தான். இந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் தான் இந்த மாதிரி பேசுனா அவர் இந்த மாதிரி செய்யாதீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்.
இப்போ அவருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ பையங்களை எப்படி பணத்தை கட்டிடுறாங்க, நல்லா சோறு மூணு நேரத்துக்கு நல்லா திரும்ப கொஞ்சம் கொழுப்பு கட்டி போச்சு.
ம்.
அதனால் அடுத்தவனை கிண்டல் பண்ணி பேசுகிறாரு அவர்.
யா
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சும்மா பேர் காட்டியே போ.
ஏப்பா வயசானவர் போய் இப்படியெல்லாம் பேசுனா, அவருக்கு எழுபது வயசு, அவருக்கு உங்கள் வயசு தான்.
ஆமாம்
ம்.
ஆமாம், இப்போ யார் இல்லைன்னா என் வயசு அவன் வயசு ஒன்று தான். இப்போ யார் இல்லைன்னாங்க?
அவர் போய் கொழுத்து போய் திரியிறாரா?
இப்போ கொஞ்சம் கொழுப்பு கட்டித்தான் இருக்குது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவர் மனுஷன்.
இப்போ இல்லை, இந்த சட்டரவா இப்போ சட்டரவாசியில் முதல்ல பேச மாட்டா. இப்போ என்னை சாடுறா ஒரே வாக்கில். சாடுறதுக்கு இங்கே என்ன இருக்குது?
உங்களுக்கு பொறாம.
என்னத்தை போகிறாம?
பின்ன என்ன, அவர் இருக்கிறது அனாதை ஆசிரமத்தில்.
ஆ
நீங்கள் வீட்டில் இருந்துட்டு ஜாலியாக தான் இருக்கீங்க.
அந்த பசங்க என்ன வேதனை படுறான்னு இருந்தாலும் தெரியுமா?
என்ன வேலை பண்ணுறாங்க?
இந்த என்ன வேதனை படுறான்னு உனக்கு தெரியுமா?
வேதனைப்படாமையா இருப்பாங்க பசங்க.
அவங்க யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கேள்வி கேட்டால் கஷ்டமாக இருக்குதாம்மா. அன்னைக்கு பூரா சாமானா சாப்பிட முடியாமல் வீட்டுக்கு வந்தாலும் அதே நினப்பாக தான் இருக்குதாம்மா.
இருக்கு அவங்களுக்கு பசங்க நல்ல பசங்க தான், எல்லாம் நல்லா தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ அப்படிங்கும்போது அவன் அவன் கே நான் பார்த்துட்டு எனக்கு சங்கடமாக தருது.
அதனால் அவங்க அவங்க அப்படி இருக்காங்கல்ல, அதைத்தான் சொல்கிறேன்.
இவர் அனுசரித்து இருக்க வேண்டியதானே?
உங்களை அனு நீங்களும் அனுசரிச்சிருங்க.
நான் அனுசரிச்சு இல்லாமல் நீ என்ன இப்போ என்ன பண்ண?
நான் நானே கோவப்பட்டாலும் கொஞ்சம் அனுசரித்து பொறுமையாக போனால், இப்போ கோவத்துக்கு வரக்கூடாது.
ஆ
வயசாகிட்டா கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு இருந்தால் நல்லது சொல்கிறேன் நான்.
நான் பொறுமையாக போகாமல் என்ன பண்ணிகிட்டு இருக்கிற?
அப்போ அவரை நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க?
ஆ
அவரும் அதே மாதிரி தான்.
நீ என்னடான்னா காலையில் தோசை சுடுறேன்னு சொன்னீங்கன்னா பொங்கல் வச்சு கொடுக்குற, பொங்கல் வச்சு பொங்கல் சொல்லி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க.
நீங்கள் இந்த மாதிரியே பேசாதீங்க.